போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, பராய்த்துறை மேவிய சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, நின்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலை. வர்ற இடத்தை சேக்கிழார் மாற்ற முடியாது. ஏன்னா திருத்தொண்ட தொகையில் அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல தான் அவர் வைக்க முடியும். உபமன்யு முனிவர் வைக்கிறதோ வைக்காதோ யார் விருப்பம். ஆனால் ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, நூலை எதை வைத்து தொடங்குறாரு? யோக நெறியை வைத்து தொடங்குகிறார். அப்போ படிக்கிறவன் எதில் நிற்கணும்னு அர்த்தம்? யோகத்தில் நிற்கணும். சரியில் மட்டும் நின்று இந்த நூல் அவனுக்கு பயன்படாது. பயன்படாதுன்னா முழுசா பயன்படாது. கிரியையில் மட்டும் நிற்பவனுக்கு இந்த நூல் முழுசாக பயன்படாது. யோகத்தில் நின்றால்தான் இதில் இருக்கிற ஞானம், ஞானம் ஈசன்பால் அன்பேங்கிற வரி எந்த நூல்ல இருக்கு? இதே பெரிய புராணத்துக்குள்ளதான் இருக்கு. ஞான சம்பந்தராகிய ஞானி நூல் வரலாறு எந்த நூலுக்குள்ள இருக்கு? அப்ப இந்த நூலுக்குள்ள நீ யாரா இருந்துதான் உள்ள போகணும்? அதுதான் அவர் சொல்ல வந்த செய்தி. அதனாலதான் யாரை முதல்ல வச்சாரு? உபமன்யு முனிவரை முன்னால் வைத்து இந்த கதையை சொல்றார். கைகளை தலைமீது குவித்து, இந்த சம்பவம் நடந்தது உண்மைங்க, அதை சேக்கிழார் முதல்ல சொல்லணும்னு சாமி சொல்லலையே. சுந்தர ஜோதியா வந்தது உண்மை, அதை முதல்ல நீங்க சொல்லணும்னு யாரும் சொல்லல, சேக்கிழார் சொல்லலையே. அதை பிறகு கூட தடுத்தாண்ட தடுத்தாட்கொண்ட புராணம் வரும்போது கூட இதை சொல்லிட்டு கூட உள்ள போயிருக்கலாமே. ஆனால் நூலுக்குள்ள நுழையும் போதே நம்மளை யாரா இருக்க சொல்றாரு? யோக மார்க்கத்துல நில்லு அப்படின்னா நீ சரியை செய்யணும், கிரியை செய்யணும், யோகம் செய்யணும், ஞானத்துக்கு தயாரா இருக்கணும். அப்படின்னா இந்த நூலை படி, முழு பயன் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அவர் உடம்பெல்லாம் ஆனந்த நிலைக்கு போயிட்டார். அதனால் தமக்குள் எழுந்து அந்த அந்த மந்திரத்தை படிச்சிருங்க. கைகள் கூப்பி தொழுது எழுந்து அத்திசை மெய்யில் ஆனந்த வாரி விரவிட செய்ய நீள் சடை மாமுனி செல்வொளி ஐயம் நீங்க வினவுவோர் அந்தணர். கீழே பாருங்க, அந்தணர்னா யோகிகள் அர்த்தம் இந்த இடத்துல. அந்தணர் என்போர் அறவோர். இந்த இடத்துல அந்தணர்ங்கிறது அந்த யோகிகளை குறித்தது.
சிவபெருமானின் திருவடிகளை தவிர வேறு எவரையும் வணங்காத இயல்பு கொண்ட நீங்கள், இதான் அவங்க கேட்ட கேள்வி. உபமன்யு முனிவர் கூட இருந்தவங்க எல்லாம் அவர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க சிவனை தவிர யாரையும் கும்பிட்டு நாங்க பார்த்தது கிடையாது, ஆனா இன்னைக்கு திடீர்னு ஒரு ஜோதியை கும்பிடுறீங்க ஏன்னு கேட்கிறாங்க. சிவபெருமானின் திருவடிகளை தவிர வேறு எவரையும் வணங்காத இயல்பு கொண்ட உபமன்யு முனிவரே, இப்போது இந்த ஜோதியை தொழுது எழுந்து எழுது தெற்கு திக்கு நோக்கி செல்லும் காரணம் யாது? அந்த ஜோதியை நோக்கி வந்துட்டு இருக்கிறார், கேட்கிறாங்க என்று வினவினார். வினவ இங்கு வருகின்றவர் நம் பிரானான சிவபெருமானையே தம் மனம் முழுவதும் தழுவி, அதை திரும்ப திரும்ப அந்த யோகத்தை தான் சொல்றார். உபமன்யவர் கதை சொல்றாருங்கிறார் நம்மாள் கதை சொல்லிகள். இது சொல்ல வந்த செய்தி என்னது? யோகத்துக்கு தயார் செய்யற. அவர் கதையை சொல்லி சொல்லி யாரை யோகத்துக்கு தயார் பண்றாரு? நம்மளை யோகத்துக்கு தயார் பண்றாரு. திரும்பவும் அதே கான்செப்டை வைக்கிறார் பாருங்க. தெற்கு நோக்கி சிவபெருமானையே தம் மனம் முழுவதும் தழுவிக்கொண்டவர். அவர் மனசு முழுவதும் யாரு தான் இருக்கிறார்? சிவபெருமான் தான் இருக்கிறாரு. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுல உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான். அழகில் சோதியன், இறைவனையே ஜோதியா தான் எடுத்து கொடுத்திருக்கிறாரு. அப்ப இறைவனை ஜோதின்னு சொல்லும் போது ஆயிரம் நம்ம சொன்ன முக்கிய செய்தி இதுதான். எதை முதலில் வைத்து ஆங்கிலத்தில் டின் பண்றாருப்பாங்க. டின் பண்ணுதெல்லாம் அழுத்தி சொல்றாரு. ஆமா, அதை நீங்க ஃபாலோ பண்ணி உள்ள போனீங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்தது பாருங்க, ஒருமித்த கருத்துடைய சுத்த யோகிகள்னாரு. உங்களுக்கு ஒருமித்த கருத்து இல்லைன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்யறது? உண்டா இல்லையா? அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போறோம், ஹோட்டலுக்கு போய் அவன் நமக்கு உணவு தர லேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, உள்ள உட்காந்து நம்ம சமைக்க முடியுமா? அவன் உணவுக்காக காத்திருக்கிறோம்ல, அதுபோல நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அந்த கருத்துக்காக காத்திருக்கணும், கருத்தை பின்பற்றணும். எனக்கு ஒரு கருத்துன்னா அது உங்க கருத்து. இந்த கருத்தை நீங்க எடுத்து ஃபோக்கஸ் பண்ணா அது உங்களை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். ஒரு மாணவர் அவர் ஆசிரியரை தான் பின்பற்றாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா அவர் பேசுகிற இடத்துக்கு போகணும் பாரு. எங்க வாத்தியார் அவர் பேசுகிற இடத்துல அவரை தனியாக வாட்ச் பண்ணணும். புரியுதா? இப்போ செல்லத்தில் நான் பேசுறது தான் அவர் போகிற இடத்துல பேசுறாருன்னு நான் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? அவர் பேசுகிற இடத்துல ஒளிஞ்சிருந்து கேட்கணும். அங்கே வாத்தியாரை திட்டிட்டு இருப்பார் உட்காந்து, எங்கள் வாத்தியார் இப்படி சொன்னார், தப்பு தப்பாக சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வைணவர்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு குரு சொல்றதை அப்படியே பேசுவாங்க. நீங்க நம்முடைய இந்த சாமி இருக்கிறார்களே, யாரு? வேளுக்குடி சாமி. அவர் டீம் ஒரு பத்து பேர், பத்து பேரும் ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே குருவிடத்துடைய சப்ஜெக்ட்.
சைவர்கள் அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசிக்கிட்டே இருக்காங்க. உண்மை சத்தியம் எதுவோ அதை அதை தவிர எல்லாம் பேசணும். அதான் பிரச்சனையே. ஆமா, இப்படி ஒரு கருத்து இருக்குது. இப்படி நம்ம சொன்ன உடனே யாருக்குன்னா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க அதுக்கான பிரமாணங்களை கொடுக்கணும். இதை யார் தடுக்க முடியும்? மேல் சரீரியா யோகங்களை செய்துழி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டியது மோட்சத்தை கொடா அப்படின்னு மெய்கண்டார் சொல்றாருன்னு சொன்ன பிறகு என்ன பண்ண முடியும்? நான் இப்போ ஒரு கேள்வி கேட்டேன், சிவஞான போதத்துல திருக்கூட்டம் எங்க இருக்குது? பெரிய புராண கான்செப்ட் எங்க இருக்கு? பன்னிரெண்டுல இருக்கு. அப்ப சைவ நூல்களிலே டாப்புக்கு எது போகுது? பெரிய புராணம் போகுது. அப்ப இது யோகியை முன்னால ஏன் வச்சாருங்கிறதுக்கு நீங்க சொல்ற விளக்கத்தை உங்களால ஏற்க முடியலன்னா உங்களை நாடு தான் கிடக்கணும். என்ன செய்ய முடியும்? புரியுதா? அந்த இடத்துக்கு வந்துட்டீங்களா? எந்த மந்திரம்? மந்திரத்தை தேடிட்டு இருக்கிற எத்தனாவது மந்திரம்? இருபத்தெட்டு முடிஞ்சிட்டு இருபத்தொன்பது. சம்புவின் அடித்தாமரை போதா, சிவபெருமானின் திருவடிகளை தவிர வேறு எவரையும் வணங்காத. திரும்பவும் திருவடி வருது, கவனிங்க. எனக்கு முதல்ல அவரு திருவடியில யோகம் பண்றாருன்னு வந்துதான், திரும்பவும் என்ன வருது? இவரும் திருவடியை தவிர எதையும் வணங்காதவர். சிவனை வணங்காதவர்னு சொல்லல, திருவடியை தவிர எதையும் வணங்காதவர்னா இவரு என்ன மார்க்கி? யோக மார்க்கி. அதெல்லாம் சின்ன குறிப்பு சொற்கள், அதெல்லாம் சித்தாந்த குறிப்பு சொற்கள். எதையும் வணங்காத இயல்பு கொண்ட உபமன்யு முனிவரே, இப்போது இந்த சோதியை தொழுது எழுந்து தெற்கு திக்கு நோக்கி செல்லும் காரணம் யாது என வினவினார். இங்கு வருகின்றவர் தம் பிராண சிவபெருமானையே தம் மனம் முழுவதும் தழுவி கொண்டவர். இவருடைய மனசு முழுவதும் யார் தான் இருக்கிறார்? சிவபெருமான் தான் இருக்கிறாரு. அவர் பெயர் நம்பியாரூரர். அவர் நம்பால் நம்மால் வணங்கப்படும் இயல்பு உடையவர் அப்படின்னு சொல்றார். சைவ கோட்பாடு என்ன? குருவை வணங்கணும், லிங்கத்தை வணங்கணும், சங்கமத்தை வணங்கணும். உபமன்யு முனிவர் சொல்றதை பார்த்தா அவர் சுந்தரரை குரு லெவலுக்கு பார்த்த மாதிரி தெரியுது. இப்போ சேக்கிழார் வந்து உலகலாங்கிற பாடல்ல இறைவனை அழகில் சோதியன்னாரு. ஆனா இங்க எத்தனை ஜோதி சூரியன்கிறாரு சுந்தரருக்கு? ஆயிரம் கோடி சூரியன்கிறாரு. சுந்தரரை எவ்வளவு அழகா வச்சு சேக்கிழார் சொல்றார் பாருங்க, எவ்வளவு ஒளியா வந்திருக்கிறார். நாம் வணங்குவதற்கு உரியவர் அப்படின்னார். சம்பு, சம்புனா சிவபெருமான அர்த்தம். சம்போ மகாதேவாலாம் சொல்றோம். சம்புனா சம்புபட்சம் அணுபட்சம்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்தில். சம்புவின் அடித்தாமரை போது அலால், போதுனா மலர், எம்பிரான் இறஞ்சாய் இத்து என்ன, எம்பிரான் அங்க இருக்கிறவங்களுக்காக இவர் குருவா இருந்திருக்கிறார். அதனாலதான் எம்பிரான்னு கூப்பிடுறாங்க. நீங்க எங்களுடைய தலைவர், நீங்க சிவபெருமானை தவிர யாரையும் கும்பிட்டு நாங்க பார்த்ததே கிடையாது கேட்கிறாங்க. அதாவது இன்னொரு விதமா ஒரு கருத்து சொல்லட்டா உங்களுக்கு ஒரு புது கருத்து. சுந்தரர் பெருமை முதல் முதலில் சரியவாதிகளுக்கு சொல்லப்பட்டதா, கிரியவாதிகளுக்கு சொல்லப்பட்டதா, ஞானிகளுக்கு சொல்லப்பட்டதா? இங்க இந்த மந்திரப்படி சுந்தரர் பெருமை யோகிகளுக்கு தான் சொல்லப்படுது. ஒரு யோகி யாருக்கு சொல்றாரு? பல யோகிகளுக்கு சொல்றார். இது ரெண்டாவது கான்செப்ட், புது கருத்து. சுந்தரருடைய பெருமை சேக்கிழார் பேச ஆரம்பிக்கிறார். யார் மூலமா? உபமன்யு முனியமா இந்த கதையை கேட்டுட்டு இருந்தவர் சரியவாதியா, கிரியவாதியா, யோகவாதியா, ஞானவாதியா? அப்போ சுந்தரருடைய பெருமை முதல்ல யாருக்கு ரீச் பண்றாரு? ஏன் யோகிகளுக்கு ரீச் பண்றாருன்னா அது கீழே இருக்கிறவங்களுக்கும் போய் சேரும், மேல இருக்கிறவங்களுக்கும் என்ன செய்யும், போய் சேரும். ஒரு ஒரு புதிய பார்வை இது. எம்பிரான் இறைஞ்சாதித்து என் என தம்பிரானை தனது உள்ளம் தழியவன். அவர் மனசு முழுவதும் சிவபெருமான் தான் இருக்கிறாருங்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் மனம் முழுவதும் சிவனை கொண்டவர்களை நம்ம வணங்கணுங்கிறது தெரியுதுன்னு அவர் சொல்ல வர்றார். அவர் மனசு முழுவதும் சிவபெருமான் தான் இருக்கிறாரு. சிவபெருமானுக்கும் இங்கே ஜோதியாக வருகின்ற சுந்தரருக்கும் எந்த வேறுபாடும் நமக்கு கிடையாது. அவரை சிவனா பார்க்கணும். செம்மலர் மோந்தாள் சேரல் ஒட்டா அம்மலங்களி அன்பரோடு மறியி. இங்க தளியினர், இந்த தளிங்கிற வார்த்தைய மறிங்கிறதுல சேர்த்தீங்கன்னா பொருந்தி வந்துடும். அன்பரோடு மறி மாலர் நேயம் அறிந்தவர் வேடமும் ஆலயம் தாமும் அருணத்தோடுமே, சைவ சித்தாந்தம். புரியுதா? அங்க இங்க தளிங்கிறாரு, அங்க மறிங்கிற அந்த வார்த்தையை பார்த்தாலே சேக்கிழார் பன்னிரெண்டாம் வகுப்பு அவருக்கு வர்றது தெரியும். தழுவியவன் நம்பியாரூரன், அவர் பேரு நம்பியாரூரர். நாம் தொழும் தன்மையான், நாம் தொழும் தன்மையான், யாவரும் தொழும் தன்மைன்னு சொல்லல, நாம் யோகமாக்கிகளாக இருக்கிற நம்மளும் அவரை கும்பிடணும் அப்படின்னா அதுல என்ன பொருள் வரும்னா, இவரை சரியவாதிகளும் கும்பிடணும், கிரியைவாதிகளும் கும்பிடணும், யோகிகளும் கும்பிடணும், ஞானிகளும் வணங்க வேண்டும் அர்த்தம். அடுத்த மந்திரம் என்று உபமன்யு முனிவர் மேற்கண்டவாறு கூறினார். கூற அம்முனிவர்கள் உபமன்யு முனிவரை வணங்குறாங்க. அதுக்கு பேச ஆரம்பிக்கிறார். வெற்றியை உடைய பெருமை பொருந்திய ஒளி உடைய இவர் நம் நம்பியாரூரர் செய்த தூய தவத்தின் வரலாற்றை நன்கு கேட்க விரும்பும் ஆசையுடையோம். எங்களுக்கு நீங்க சுந்தரர் சுந்தரர்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ஜோதியா வர்றது சுந்தரருங்கிறீங்க, தெற்க இருந்தா வர்றாருங்கிறீங்க, ஜோதி வர்ற திசை நோக்கி கும்பிடுறீங்க, நம்ம கும்பிடுற தகுதியை நம்ம கும்பிடுற தகுதியில் அவர் இருக்கிறாருங்கிறீங்க, முதல்ல அவர் கதையை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. யாரு? அந்த யோகிகள். இந்த இடத்த நான் சொன்ன மாதிரி யோசித்தீங்களா? என்ன யோசித்தீங்க? அதாவது சுந்தரர் பெருமை நாயன்மார்களுடைய பெருமைகளை எல்லாம் நமக்கு சொல்றதுக்கு முன்பு சுந்தரர் பெருமையை யார் கேட்கிறாங்க? யார் மூலமா சொல்றாரு? ஒரு யோகி மூலமா சொல்றாரு. அறுபத்தி மூவர் கதையை சொல்ல வந்த புராணம் முதலில் ஒரு நாயனார் கதையை எடுத்து யோகியும் யோகியும் பேசுவதாக வடிவமைக்கப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் சுந்தரர் கதையை தனியா எடுக்கிறார். இதுல இருந்து ஒரு பெரிய இதுக்கு ஒரு ரெண்டாயிரம் பக்கம் புஸ்தகம் எழுதலாம். இந்த கான்செப்டுக்கு மட்டும் ரெண்டாயிரம் பக்கத்துல புத்தகம் எழுதலாம். அவ்வளவு விஷயம் அங்க இருக்கு. இன்னும் கதையே சொல்ல ஆரம்பிக்கல சேக்கிழார், அவருக்கு பொறுக்கல. சுந்தரர் கதையை யாரை வச்சு சொல்றாரு? உவமன முனிவரை வச்சு சொல்றாரு. என்று கூற இறைஞ்சி இயம்புவார் வென்ற பேரொழியார் செய்ய விழுத்தவம். பாத்தீங்களா, விழுத்தவம். அவங்களுக்கு ஏன் இது ரொம்ப பிடிச்சது? இந்த கதையை கேட்க ஆசைப்பட்டாங்க. அவரு ஒரு யாத்திரை போறவர்னு சொன்னா கதை கேட்கிற ஆர்வம் வந்திருக்காது. அவரு சிவ பூஜை பண்றவர்னா கதை கேட்கிற ஆர்வம் வந்திருக்கிறார். ஞான நூல் படிக்கிறவர் அப்படின்னா ஆர்வம் வந்திருக்கிறார். யோகின்னு சொல்லிட்டாங்க. வர்றவரும் யோகி, பார்த்தவரும் யோகி, கூட இருக்கிறவங்களும் யோகி, கதையை கேட்க ஆசைப்படுறாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுல சேக்கிழாருக்கு என்ன பாதுகாப்புனா, உபமன்யு முனிவரை வச்சு சுந்தரரை ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்னா கதையின் நாயகனா யாரை ஆக்குறது ஈஸி, சுந்தரரை கதை நாயகன் ஆக்குறது அவருக்கு ஈஸி. ஏன் நீங்க இவரை கதை நாயகனா ஆக்குனீங்கன்னு பின்னால கேட்டால் உபமன்யு முனிவரை சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்லிடுவார். சுந்தரரை கதைநாயகனா ஆக்கணும்னு பெரிய புராணத்துல எங்கேயும் இல்லை. பெரிய புராணத்துல எல்லார் பேரு மாதிரி அவர் பேரும் இருக்குது. யார் தான் கதாநாயகனை ஆக்குறா? சே சேக்கிழார் தான் சுந்தரரை கதாநாயகனா ஆக்குறாரு. அவரை தான் ஆக்கணும்னு அங்கே எந்த கண்டிஷனும் கிடையாது. புரியுதா? இது அடுத்த பார்வை. புரியுதா? அதனால இவர் கதாநாயகனா இவர் தான் ஆக்குறாரு சுந்தரர். கதைநாயகன் நூல் முழுவதும் வரணும். அதனாலதான் குறிப்பிட்ட இடத்துல சுந்தரர் வரலாற்றை நிறுத்தி போட்டுருவார். நீங்க பெரிய புராணத்துல மூணு இடத்துல கட் பண்ணுவார். தடுத்தாட்கொண்ட புராணம் சொல்வார், கட் பண்ணிடுவார். பிறகு சேரமான் பெருமாள் நாயனார் வரலாறு வரும்போது உள்ள கொண்டு வருவார், பிறகு கட் பண்ணிடுவார். அது வெள்ளானை சருக்கத்தில் கொண்டு வருவார். ஏன்னா காப்பிய வரையறைப்படி ஒரு கதை நாயகன் நூல் முழுவதும் வரணும். பெரிய புராணத்தில் இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாயனார் வரலாறும் தனித்தனியாக முடிஞ்சிடும். ஆனால் சேக்கிழார் பிளான் பண்ணி என்ன பண்ணாரு, கட் பண்ணி கட் பண்ணி உள்ள போட்டு கடைசி வரைக்கும் கொண்டு வந்தார். கதைநாயகனுக்கு திருமணம் நடந்த வரலாறு சொல்லணும். கதைநாயகன் சிவனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கணும். இது எல்லாம் பார்க்கும்போது யார் தான் அதுக்கு செலக்டா இருந்தா? சுந்தர். சுந்தரர் தான் கதாநாயகன் திருத்தொண்ட தொகையில் இல்லை, மறந்துடாதீங்க, எங்கேயும் கிடையாது. சேக்கிழார் அவரை கொண்டு வரணும். அதுக்கு ஹெல்ப் யாரை கூப்பிட்டாரு? உபமன்யு முனிவரை யூஸ் பண்ணிக்கிட்டார். புரியுதா? பாருங்க, நன்று கேட்க விருப்பம் விழுத்தவம். அவர் தவத்தை கேட்க ஆசைப்படுகிறோம். அந்த வார்த்தையை பிடிங்க. அவரை பற்றி கேட்கப்படுகிறோம் இல்ல, அவருடைய தவம் பற்றி எங்களுக்கு தெரியணும்னு கேட்டாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த தவம் செய்யறவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நாம இந்த மார்க்கத்துல இன்னும் இந்த பாதையை இன்னும் நமக்கு சுந்தருடைய வரலாறு பயன்படும் ஏதோ நினைச்சுக்கலாம். விழு, விழுனா மேலான ஒழுக்கம், விழுப்பம், அந்த மேலான விழுத்தவம். நன்று கேட்க விருப்பம். அந்த வரலாற்றை நன்று கேட்கனா நன்றாக கேட்க. இந்த நன்றாக கேட்கங்கிறது தான் ஒருமித்த மனதோடு கேட்க. உங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து தோன்றக்கூடாது, பாடம் தோ கேட்கும்போது தோன்றக்கூடாது, அதுதான் நன்றாக கேட்டல். பாடம் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு கருத்து தோன்றுதுங்கிறது உங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும். என்னமோ பெரிய கண்ணதாசன் ரேஞ்சுக்கு இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க, அப்போனா இவங்க ஆகாதுன்னு அர்த்தம். புரியுதா? ரொம்ப யோசிக்கிற மாதிரி. உங்களுக்கு கருத்து இருந்தா அதை வகுப்புல காட்டக்கூடாது. அப்படின்னா வகுப்பை எடுக்க முடியாது. ஒரு பத்து விளக்குல ஒரு விளக்கு அணைஞ்சிருந்தா கவனம் எது மேல போகும்? ஆமா, அது உங்களால வகுப்பு டிஸ்டர்ப் ஆகும். வகுப்புல சில நேரங்களில் எதிர்மறை கருத்துக்கள் வரும். அதுக்கு ஆசிரியர் காரணமே கிடையாது. அங்கிருந்து என்ன அலை வருதுன்னு அர்த்தம். எதிர்மறை அலை வருது, அவரை பேச வைக்குதுன்னு அர்த்தம். அவர் பேசல. அந்த வகுப்போட நாம என்ன செய்யணும்? அது கூடவே வரணும். இந்த டிவியில நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு சிரிக்கிறதுக்குன்னே கொஞ்சம் பேரை வச்சிருப்பான். சிரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது, ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அப்பதான் அதை சிரிக்க வைக்க முடியும். புரியுதா? நன்று கேட்க, அழகான வார்த்தை, நன்று கேட்க. இப்போ அந்த கேட்கங்கிறத ஆராய்ச்சி பண்ணுங்க. தவத்துக்கும் ஞானத்துக்கும் விளக்கம் சொல்லுங்க. சரியை, கிரியை, யோகம் மூன்றும் சேர்ந்தது தவம். இப்ப இவர் தவத்தை முடிச்சுட்டாங்க இவங்க எல்லாருமே. இப்ப கேட்கன்னு சொல்லும்போது எதுக்கு என்ட்ராகிறாங்க? ஞானத்துக்கு என்ட்ராகிறாங்க. ஒரு வகையில் சுந்தரர் கதை கதைன்னு நீங்க நம்ம நினைக்கிறோம், அது ஞானத்துக்கான தொடக்கமா முடியுது. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டை போடுதல். அந்த ட்ராக்குக்கும் இது மேட்ச் ஆகிடும். புரியுதா? கேட்க விரும்பும் நசையினோம். நசைனா ஆசை, ஆசை உடையவர்களாக இருக்கும். ஆசை வந்து நல்ல விஷயங்களில் ஆசை இருக்கலாம். ஆசை பத்தே பாடுறார மாணிக்கவாசகர். ஆசை உடையோம் இன்று எமக்கு உரை செய்து அருள் என்றலும். இன்றைக்கு எங்களுக்கு நீங்க உரை செய்து அருள வேண்டும். உரை செய்தல் என்பதற்கு இந்த வரலாற்றை சொல்லணும், உபதேசம் செய்யணும்னு அர்த்தம். உரை என்பது இந்த இடத்துல உபதேசம் என்று பொருள். அதனால செய்தருள், செய்யின்னு கூட சொல்லல, செய்து அருள வேண்டும். அவர் கதையை எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்கிறார்.
உபமன்யு முனிவர் அந்த மாதவர்க்கு நம்பியாரூரின் வரலாற்றை சொல்லத் தொடங்கினார். கங்கையாற்றை சடையில் அணிந்த மெய்ப்பொருளான சிவபெருமான் அணிந்து கொள்ளும் மலர் மாலையையும் திருநீற்றையும் எடுத்து தருவர் ஒருவர் கைலை மலையில் உண்டு அப்படின்னு ஆரம்பிச்சார் கதையை. சுந்தரருடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். உள்ள வண்ணம் முனிவன் உரை செய்வான். கதையை இருக்கிறபடி அப்படியே சொல்றார், கதையை மாற்றக்கூடாது. உள்ள வண்ணம் முனிவன் உரை செய்வான். நான் அந்த தொடக்க காலத்துல பட்டிமன்றங்களுக்கு போகும்போது அந்த பட்டிமன்றத்தில் பேசுறவங்க சொல்ற பாயிண்டை கேட்ச் பண்ணி அப்படியே பேசுவேன். பிறகு போய் பார்த்தா புஸ்தகத்தில் இருக்காது. இதுகளா ஓட்டி இருக்குங்கிறது எனக்கு அதுக்கு பிறகு தான் தெரியும். அதுக்கு பிறகு தான் நானா என்ன செய்ய ஆரம்பித்தேன், நானே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ கேரளாவில் ஏழு நாள் கந்த புராணம் பேசணும். அடுத்த வருஷத்துக்கு இப்போவே தேதி குறித்து அனுப்பி விட்டாங்க. அடுத்த வருஷம் நீங்கள் தான் வரணுன்ட்டாங்க. நாங்கள் ஒரு நிறைய பேர், ஒரு பதினஞ்சு பேர் வந்தாங்க. ஒரு அஞ்சு பேர் டெய்லி போகணும். டெய்லி பதினஞ்சு அஞ்சு பேர் போகணும். மழை, பயண சிரமம், வீட்டுக்கு வர லேட்டு, ஆனாலும் சமாளிச்சோம். நிறைய விஷயங்கள் பேசிட்டோம் கந்த புராணத்தை. உள்ள வண்ணம் முனிவன் உரை செய்வான். இப்போ நீங்க கந்த புராணத்திலே எடுங்க, அந்த முருகருக்கு கதை சொல்றாங்க. யாருடைய கதையை? சூரபன்மன் வரலாற்றை முருகருக்கு யார் சொல்றார்? வியாழ பகவான் சொல்றார். வியாழ பகவான் மூலமா தான் யார் தெரிஞ்சுக்கிறார்? முருகர் தெரிஞ்சுக்கிறார். வள்ளியின் பெருமையை தெய்வானைக்கு முருகர் சொல்றார். இன்னொரு இடம் இருக்குது, இந்த மாதிரி இன்னொரு சொல்ற இடங்கள் இருக்குது. இந்த சொல்லுதல்ங்கிறது நம்ம சாதாரண நினைக்கிறோம், ஆனா அது அது ஒரு வகையான ஞானம். முருகனுக்கே வியாழ பகவான் கதை சொல்றார். யார் உட்கார்ந்து கேட்கிறார்? முருகர் உட்கார்ந்து கேட்கிறார். முருகர்கிட்ட அவங்க அப்பா என்ன கேட்கிறாரு? பிரணவத்துக்கு பொருள் கேட்கிறாரு. இதையெல்லாம் நீங்க சுத்தி வரணும். ஆனா கேட்டாரு, கதை சொன்னாருன்னு நம்ம ஆள் கிளம்பிடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, நம்முடைய சைவத்துல எல்லாருமே கதை சொல்லிகளா போயிட்டாங்க. எந்த ஒரு நூலையும் ஆழமா பார்க்க முடியல. தேவாரத்தையும் பார்க்க தெரியல, திருவாசகத்தையும் பார்க்க தெரியல. உரைனா பண்டிதமணி உரை மாதிரி இருக்கும். இந்த உரை பண்டிதமணி மாதிரி இருந்துச்சுன்னா நான் வாசித்துட்டு போயிருக்கேன். நாலு வரி தான் இருக்கு இதுல, அதனாலதான் நான் பேசுறேன். நேற்று எங்க குருநாதர்னால மெய்தான் அரும்பிக்கு விளக்க சொல்லி பண்டிதமணி உரை அப்படியே காப்பி அடிச்சு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுல இல்லை, அதனால சொல்றேன். வேறு உரைகள் நிறைய இருக்குது, இருந்தாலும் அது அந்த ட்ரெடிஷ்னல் பார்வையில தான் இருக்குது. நம்ம எந்த பார்வையில பார்க்கிறோம்? புதிய பார்வையில பார்க்கிறோம். அந்த பார்வை தான் ஏற்கனவே இருக்குது. அது ஒரு அவங்க தந்த கொடை. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய கொடை என்னன்னு கேட்கறேன். நீங்க கொஞ்சம் கொடை கொடுங்க. மாரியம்மன் கோயிலை எடுத்தேன்னு சொல்றீங்கல்ல, உங்களுக்கு மாரியம்மன் என்ன சொல்லிச்சு அதை சொல்லுங்க. உண்டா இல்லையா? ஆ, உள்ளவண்ணம் முனிவன் உரை செய்வான். அந்த அந்த வரி ரொம்ப அழகான வரி, எதையுமே மறைக்காம சொன்னாராம். உள்ளவண்ணம் வெள்ளநேசடை மெய்ப்பொருளாகிய வள்ளல் சிவபெருமானுக்கு சாத்தும் மதுமலர் மாலையும் தேனுடைய மாலையும் அள்ளும் நீரும், சிவ அள்ளும்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய சிவபெருமான் எடுத்துக்கொள்ள திருநீரும் எடுத்து அணைவானுடன், சிவபெருமானுக்கு வேண்டிய மாலை அவர் எடுத்துக்கிட்ட திருநீர் அதையெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடியவர் ஒருத்தர் கைலை மலையில் இருந்தார்னு ஆரம்பிச்சார். இப்போ சொல்ல ஆரம்பித்தது யோகியினுடைய வரலாறு. அந்த யோகியினுடைய வரலாறை சொல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல வர்றது சரியை. முதல்ல வர்றது என்னது? பூ பறிப்பாரு, சரியை. திருநீர் எடுத்து கொடுப்பாரு, அதெல்லாம் எதுல சேர்ந்துரும்? சரியையில சேர்ந்துரும். யோகியின் வரலாற்றின் முதல் பகுதி எதா வருது? ஆ இப்படி பாருங்க, ஒன்லி சைவ சித்தாந்தமா பாருங்க சார். கதை சொல்லாதீங்க, தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறோம், என்ன சொல்லாதீங்க. கதை சொல்லி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ஒருத்தருக்குமே ஒண்ணுமே தெரியாம கடைசி வரைக்கும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ காரைக்கால் அம்மையார் மாம்பழ திருவிழாங்கிறான். மாம்பழத்தை எடுத்து எடுத்து ஐநூறு வருஷமா வீசிக்கிட்டே இருக்காங்க தவிர அந்த ஊர்காரை எவனையாவது பிடிச்சி மாம்பழ கதையை சொல்லுன்னு கேளுங்க, சேக்கிழார் முறையில சொல்லுன்னு கேளுங்க, அப்படியே சொன்னாலும் சேக்கிழார் சொன்ன மாதிரி சொல்லுன்னு கேளுங்க. இந்த தவறு தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இந்த தவறு தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. செய்தி ஐதீக விழாக்களை நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஐதீக விழாக்களினுடைய ரகசியங்களை நாம் என்ன செய்யறதில்லை, சொல்லுவதே கிடையாது. நீங்க நம்பாம போகலாம், அது கவலை கிடையாது எனக்கு. கேரளாவில் ஏழு நாளும் நான் சின்முத்திரை சொல்லி தான் பாடம் நடத்துறேன். ஆமா, சைவ சித்தாந்தப்படி தான் பாடம் நடத்தினேன். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பாதி மலையாளிகள், பாதி தமிழர்கள். இது முருகன், இதுதான் நீங்க, ஆணவம், கன்மம், மாயை. முதல் நாள் நாங்கள் போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உடனே ஒருத்தர் வந்து எட்டு மணிக்கு முடிச்சிடணும், ஏழரைக்கே முடிச்சிடுறேன், நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதுன்னா போதும் அப்படின்னு. வந்த உடனே முடி முடின்னு சொல்லாத அப்படின்ட்டு மைக்கில். அப்படிலாம் யாருக்கும் பயப்படுறது இல்லை, புரியுதா? வேண்டாம்னா கார் எடுத்துட்டு வந்துடுவோம். இது இறைவன், இது நீ, ஆணவம், கன்மம், மாயை, ஏழு நாளும் சொல்லி கொடுத்தோம். ஒரு அம்மா வந்து இப்படி வச்சா வேதாந்த சின்முத்திரை அதுவும் சரிதான், இப்படி வந்தா சித்தாந்த முத்திரை அதுவும் சரிதான், நான் இப்படி வைக்கிறதா இப்படி உங்க விருப்பம், நீங்க உங்களுடைய விருப்பம்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தோம். புரியுதா? ஏழு நாளும் இதை காட்டி தான் நடத்தணும். இது முருகன், இது ரா சூரன், ஆணவம், கன்மம், சிங்கமுகாசுரன், தாரகன் அப்படின்னா அது பாடமே தேவையில்லையே. கதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எத்தனை வருஷம் பேசினாலும் உனக்கு என்ன செய்யாது, கதையை தான் கேட்டுட்டே இருப்பான். தத்துவ அடிப்படையில பேசும், கதை வேண்டியதே கிடையாது. திருமூலர் டென்ஷன் ஆகியிருக்கிறார் மூவாயிரம் வருஷம் முந்தி. முப்புறம் என்பது முப்புறம் என்று சொல்லுபவர்கள் மூடர்கள் வேற சொல்றார். இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறவனெல்லாம் மூடன்கிறார் சார் திருமூலர். எத்தனை வருஷத்துக்கு முந்தி? முப்புறம் என்பது மும்மல காரியங்கிற பதிவெளி வீராட்டம் திருமந்திரம் இரண்டாவது தந்திரத்துல சொல்றார்.
முனிவன் உரை செய்வான் வெள்ள நீர் சடை மெய்ப்பொருளாகிய வள்ளல் சாத்து மதுமலர் மாலையும் அள்ளும் நீரும் எடுத்து அணைவான் உடன் என்று சுந்தரர் கதையை சொல்ல ஆரம்பிக்கும் போது யோகத்துக்குள்ள என்ன வருது சார்? சரியை வருது. யோகத்துக்குள்ள சரியை வருது. அடுத்த மந்திரத்தை வாசிச்சுட்டு நம்ம திருவாசகத்துக்கு போயிடும். அவரது பெயர் ஆலால சுந்தரர். முன்காலத்தில் ஒரு நாள் காலையில் இறைவனுக்கு சாத்துவதற்காக விதிப்படி பூ பறிக்க போனார். இப்போ யோ யோக நெறியை சொல்லுகிறேங்கிற பேர்ல எந்த நெறியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு? சரியை சொல்ல ஆரம்பிக்கிறார். கதையை எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவஞான போதம் படிச்ச மாதிரியே இருக்கும். எதை படிச்சா? பன்னெண்டாம் நூற்பாவுக்குரியது தான் சார் இந்த பன்னெண்டாம் திருமுறை, மறந்துடக்கூடாது. எட்டாம் நூற்பாவிற்குரியது எட்டாம் திருமுறை, பன்னெண்டாம் நூற்பாவிற்குரியது பன்னெண்டாம் திருமுறை. சாத்துவதற்காக விதிப்படி புது மலர்களை கொய்து எடுக்கும் பொருட்டாய் நந்தவனத்துக்கு அந்த ஆலால சுந்தரர் சென்றார். அப்ப என்ன தெரியுது நமக்கு? நாள்தோறும் இறைவனுக்கு பூ பறிக்க எங்க போகணும்? அப்ப சரியையே நமக்கு சொல்லி தர்றார். கதை சொல்றேங்கிற பேர்ல இப்படியே உங்களை மோல்டு பண்ணிட்டு தான் கதைக்குள்ள அழைச்சிட்டு போவேங்கிறார். அன்னவன் பெயர் ஆலால சுந்தரன். முன்னம் ஆங்கொரு நாள் முதல்வன் தனக்கு என்ன ஆமனும் நாள் மலர். நாள் மலர்னா அன்றைக்கு பூத்த மலர். கொய்திட, அவரே போய் கொய்யணும். மலர் மலர் பறிக்கிறது வேற, கொய்கிறது வேற. மலர் மலர்களை கொய்தல் என்பது அந்த தாவரங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பறிக்கணும். சிலர் கொத்து கொத்தா மொட்டோட சேர்த்து பறிச்சு நாளைக்கு பூவுக்கு என்ன என்ன பண்றது, அப்படியே மொட்டோ அந்த கிளையோட ஒடிப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ நீங்க சரக்குன்றைய சரமா எடுத்தீங்கன்னா நுனியில ஃபுல்லா மொக்குகள் எல்லாம் எங்கே தான் இருக்கும்? நுனியில தான் இருக்கும். அதான் கொய்தல்னு வச்சாங்க. கொய்திட துண்ணினான். துண்ணுதல் என்றால் நெருங்குதல்னு அர்த்தம். துண்ணுதல் என்ற சொல்லுக்கு நெருங்குதல் அர்த்தம். தமிழ்ல டெய்லருக்கு தமிழ்ல பேரு துண்ணக்காரன். டெய்லர் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் பெயரு துண்ணக்காரன். துணியை நெருக்க நெருக்கமா தைக்கிறார்ல, அதனால அவருக்கு என்ன பேரு? துண்ணக்காரன். துண்ணினான் நந்தவனத்து சூழலில். அப்ப முதல்ல ஒரு சைவர் எங்க போகணும்? நந்தவனத்துக்கு முதல்ல போகணும். அப்ப நந்தவனம் இருந்திருக்குது. சரியையில எது சேரும் சொல்லுங்க சார். நீங்க இதெல்லாம் படிச்சுட்டு வீட்டுல போய் சித்தியார் இருநூத்தி எழுபத்தோராவது மந்திரம் படிங்க. சரியைனா என்னன்னு இருக்கும். அதை விட இதுல இந்த கதையில வந்து நந்தவனம் அமைக்கிறதும் எதுல சேரும் சார்? நந்தவனம் அமைச்சாதானே நந்தவனத்துல பூ பறிக்க முடியும். நந்தவனத்துக்கு போனாருன்னா நந்தவனத்தை என்ன செஞ்சிருக்கிறாருன்னு அர்த்தம்? அமைத்து பூ பறிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். நந்தவனம் அமைக்கிறது எதுல தான் சேரும்? சரியையில சேரும். சித்தியார் இருநூத்தி எழுபத்தி ஒண்ணு வீட்டுல போய் எடுத்து பாருங்க, சரியையில என்னெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த பகுதியை நாம் வந்து அடுத்த வகுப்புல தொடர்ந்து பார்க்கலாம். அழகான பகுதி. இதுவரைக்கும் நம்ம சொல்லாத செய்திகள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். யா உரைகளில் அது நிறைய சொல்லியிருப்பாங்க, சித்தாந்த பேசிக்கில் சொல்ல மாட்டாங்க. நாம் என்ன பேசிக்கில் சொல்லியிருக்கிறோம்? முற்றிலும் சித்தாந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். திருவாசகம் என்ன தலைப்பு?